12 எதிர்க்கட்சிகளின் புதிய அணிகளிடம் செல்வாக்கை நிலைநிறுத்த முஹிடின் மும்முரம். எதிர்த்தரப்பு தலைவர் எனும் அங்கீகாரத்தை கட்டிக்காக்க முன்னாள் மலேசிய பிரதமர் முஹிடின் யாசின் போராடி வருவதாக கூறப்பட்டது. தமது தலைமைக்கு எதிராக பெர்சத்து கட்சியில் ஏற்கனவே சிலர் கிளம்பியிருக்கும் வேளையில் அடுத்த கட்ட முயற்சியில் அவர் இறங்கியிருப்பதாக மலேசிய தகவல் ஊடகங்கள் கருத்து முன்வைக்கின்றன. தற்போதைய அன்வார் அரசாங்கத்தில் இடம்பெறாத 12 அரசியல் கட்சிகளை ஒன்றிணைத்து கூட்டணி ஒன்றை ஏற்படுத்தும் யோசனையில் முஹிடின் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த கூட்டணிக்கு தலைமை ஏற்பதன் மூலம் தமது அங்கீகாரம் தொடரும் என்பது அவரது எதிர்பார்ப்பு. 12 எதிர்க்கட்சிகளும் ஒரு கூட்டணியாக ஒன்று சேர சம்மதம் தெரிவித்துவிட்டதாக முஹிடின் ஆகஸ்ட் 18ஆம் தேதி செய்தியாளர்களிடம் கூறினார். அப்போது அவர் வெளியிட்ட கட்சிகளின் பட்டியலில் 6 ஆண்டுகளுக்கு முன்னர் அரசியல் கட்சியாக பதிவு செய்து கொண்ட மலேசிய இந்திய மக்கள் கட்சியும் அடங்கும். இருப்பினும் அது நல்ல யோசனை அல்ல என அரசியல் பார்வையாளர்கள் மறுத்து வருகின்றனர். காரணம், அவர் ஒன்று திரட்டி கொண்டிருக்கும் அரசியல் கட்சிகளிடம் கணிசமான வாக்கு வங்கி இல்லை என்பது அவர்களின் கருத்தாக உள்ளது. அவ்வாறு கருத்து தெரிவித்த பார்வையாளர்களில் ஒருவரான சன்வே பல்கலைக்கழக பேராசிரியரும் அரசியல் அறிவியலாளருமான வாங் சின் ஹிவாட், புதிய உதிரி கட்சிகளின் கூட்டணி எல்லா இனத்தவரையும் உள்ளடக்கியது போல பார்ப்பதற்கு அலங்காரமாக தோன்றலாம் என்ற போதிலும் மலேசியாவின் முக்கிய எதிரணி எனும் நம்பகத்தன்மை மீதான கேள்விகளை அது எழுப்புகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணி அமைக்கும் பெரிய கூடாரம் அதிகம் அறிந்திராத முக்கியத்துவம் இல்லாத கட்சிகளையும் உள்ளடக்கியுள்ளது என்றார் அவர். ஆயினும் அரசாங்கத்துக்கு எதிரான உதிரி கட்சிகளை ஒன்றிணைக்கும் முயற்சியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார் பெரிக்காத்தான் நேஷனலின் தலைவரான முஹிடின். அன்வார் அரசாங்கம் கவனிக்க தவறிய விலைவாசி உயர்வு போன்ற பொதுமக்களை அதிகம் பாதிக்கக்கூடிய பிரச்சினைகளில் புதிய கூட்டணி கவனம் செலுத்தும் என கூறி வருகிறார். புதிய கூட்டணியை உருவாக்கும் யோசனை பெர்சத்து கட்சியின் வருடாந்திர பொதுக்கூட்டத்தின் போது உதயமானது என்பதும் குறிப்பிடத்தக்கது.